எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம கடுவனுக்கு பார்த்தீங்கன்னா அடிபட்டுருச்சுங்க. அதனால தான் 2-3 நாளாச்சு வீடியோ போட முடியல. அதுவும் அடின்னா கொஞ்சம்லாம் இல்லைங்க, நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு அடிபட்டுருச்சுங்க பாருங்க.
சாப்பாடு வை. சரி சரி, உட்காந்து உட்காந்து. காலையில் முன்ன இருக்குது உனக்கு. ம், சாப்பிடு.
சரி சரி. ம். அடிபட்டு 2-3 நாள் ஆச்சுங்க. ஆனால் இன்னைக்கு காத்தாலேருந்து தான் சாப்பிட்றான். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்றான்.
நேத்தெல்லாம் ஒன்றுமே கடந்தா ஒன்றுமே திங்கல.
ஆமாம், எதுவுமே சாப்பிடல.
அப்புறம் இன்றைக்கி தான் அதான் காலையிலேருந்து கொஞ்சம் சாப்பிட்றானுங்க.
அது
நாங்களும் டாக்டர் கூட்டியாந்து ஊசி போட்டோம். ஊசி போட்டு பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம் சோறு திங்குது. ஆனால் நடக்க மாண்டல் இன்னுமே ரெண்டு காலில் தான் நடக்குது.
எப்படி அடிபட்டுச்சு? ஆமாங்க,
நீ என்னென்னு தெரியலீங்க. அதுக்கு நாங்களும் பாங்கு பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
எப்படி அடிபட்டுச்சுனாங்க, நாய்க்கு வந்து இந்த ப்ரீட் டைம் வரும் பார்த்தீங்களா, அந்த இது.
அந்த கார் ஓட்டுக்கு வந்து இப்போல்லாம் கார் ஓட்டுக்கு ஒரு பட்டி நாய் போகுது.
ஆமாங்க,
இது எப்படி கட்டி வச்சிருந்து போட்டு இழு இழு நாங்கள் இல்லைங்க, அந்த பக்கம் இருந்தால் அத்துக்கிட்டு போயிடுச்சுங்க. நாங்களும் தொலாவி பார்த்துட்டோம்.
எப்படியும் இந்த டைம்ல வந்து நாய் போகும்னு தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி போயிருக்கு.
ஆ
அதனாலேயே தான் கட்டியே தான் வச்சுருந்தோம். அது வந்து ரொம்ப வெறியாகி நல்லா வவுத்துட்டு போகிறதா ஆயிடுச்சு. முத நாள் போச்சு, நாங்கள் பிடிச்சி மறுக்க கட்டி வச்சோம். ஆனால் அடுத்த நாள் வந்து அத்துட்டு ஓடியே போச்சு. கண்ணுக்கே காணல. எல்லா பக்கம் தேடுன்னு எங்கேயுமே இல்லை.
அதே எங்கள் வாய் பைக்கு எடுத்துட்டு இந்த பக்கமே சுற்று நான் பிடிச்சி இழுத்துட்டு வரலான்னு சிக்கவே இல்லை,
அப்புறம் பார்த்தா அந்த தோப்பு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்ம கடுவன் கத்திட்டு இருந்தான். என்னடா இப்படி ரொம்ப ஒரு மாதிரி கத்துறானேன்னு போய் பார்த்தா அடிபட்டிருக்கு. வண்டியில் அடிபட்டுச்சா இல்லை எது ஆச்சு என்னன்னு ஒன்றும் புரியல. யாராவது அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நாய் திரியறதெல்லாம் பார்த்தா அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடிச்சாங்களான்னு தெரில. ஆனால் நல்ல அடி.
ஒன்றுமே தெரியல.
நாங்களும் வந்து டாக்டரை வீட்டுக்கே, வெட்டினரி டாக்டர் இருப்பாங்க இல்லைங்க, வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தே ஊசி போட வச்சோம்.
ஆ
நரம்பு ஊசிலாம் போட்டாங்க. ஆனால் என்னென்னா நடக்க முடியுமான்னு கேட்டதுக்கு அது இப்போதைக்கு சொல்ல முடியாது, ஏன்னா நாய்க்கு ரொம்ப அடிபட்டிருக்கு அப்படின்ட்டாங்க. சொன்னதுலேருந்து எங்களுக்கே மனசே இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கெல்லாம்.
ஆமாங்க, அன்னைக்கு பூரா எங்கள் ஐ சாப்பிடவே இல்லை, அழுதுகிட்டே கிடந்தா. எங்களுக்கு மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு. ரெண்டு குதிரையாட்டம் எங்கள் பின்னாடியே திரியுமுங்க.
ஆமாங்க, அதுவும் கடுவன்னு கூப்பிட்டாலே வந்து உடனே அப்படியே ஓடி வருவான்.
நாங்கள் அப்படி வளர்த்தோம். நீங்களே பார்த்துருப்பீங்க நிறையா வீடியோவில்.
எங்கே போனாலும் மெயினாக பின்னாடி வருவாங்க.
ஆ
இப்போ அது நடக்க முடியாமல் இருக்குங்கும் போது ரொம்ப மனசுக்கே சங்கடமாக இருக்குது.
பிள்ளையாட்டம் வளர்த்துனோம். இப்போ எனக்கு பார்க்குறக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆனால் இன்னைக்கு பரவாயில்லைங்க. இன்னைக்கு காலையில் டாக்டர் வந்து ஒரு ஊசி போட்டார்.
ம்
ஆனால் இன்னைக்கு இப்போ சாப்பிட்றான்.
கொஞ்சம்
ஏன்னா 2 நாளாக சாப்பிடவே இல்லை, அதுவே எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாவது எடுத்துக்கிறான்.
சித்தைக்கு ஒருக்கா சாப்பிட்றேன், அப்பப்போ வச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் சாப்பிட்றதுல ஒருக்கா நல்லா சாப்பிட்டுக்கிறேன்.
காலை பாருங்க எப்படி வச்சிருக்காங்க,
அந்த ரெண்டே காலு தான், முன்னால கால் புறக்காண்ட கால்
இடுப்புல இருந்தே அடி போல.
இடுப்புலேருந்து தொடையிலேருந்து அடியாட்டிருக்குது.
நல்லா
எப்படி என்னாச்சுன்னே தெரியல.
நல்லா 2 பேரும் துள்ளி குதிச்சு விளையாடுவானுங்க.
குதிரையாட்டம் இருந்த நாய் இப்போ அப்படி இருக்கு.
இது இப்படி ஒரே இடத்துல இருக்கிறதே ரொம்பவே பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
இன்னும் அந்த தொண்டு இன்னும் வரல.
அது இன்னும் வரல.
இன்னும் அது போனது வரலீங்க.
காத்தால வந்தாங்க,
ஒன்று
சோத்துன்னு போட்டு
வந்து இங்க சோறு போட்டோம். ரொம்ப பார்க்கவே பாவமா இருந்தது, ரொம்ப இழைச்சு போய்.
அது அங்கே பிடிக்கலான்னு பார்த்தா ஓடி போயிட்டான்.
சோறு சாப்பிட்ட வேகத்துக்கு ஓடிட்டான்.
சோறு திங்கிட்டு கட்டலான்னு நினச்சா ஓடியே போயிட்டான்.
கூப்பிட கூப்பிட
ஆ
அது அந்த
குருசாமின்னு கூப்பிட்டா அடுத்த செகண்ட் வந்து நிப்பான், ஓடிட்டான்.
அங்கதான் ஒரு 10 நாய் நிற்கிது. அப்புறம் அதை பார்த்துட்டு நிற்கும் அது. ஓ அந்த ஒவ்வொரு
பொட்டை நாய் இருக்கிற டைமில் அப்படி தான் பண்ணி தொலையும்.
ஆமாங்க, அது என்னதான் எப்படி கட்டி வச்சாலும் அது இருக்க மாட்டேங்குது.
ரேட்டுக்கு இப்படித்தாங்க, அதெல்லாம் தப்பிச்சு வந்துரு.
நான் இங்க ஓடி அத்துட்டு அந்த ஒயருங்க, ஒயர்ல கட்டணும் அந்த நம்ம கொடிக்க இந்த ஒயரு, இதை கடிச்சு கடிச்சு அத்து ஓடிட்டான்.
ஆ போன கட்டாப்பு. ஆ
இவனும் அதே தான் பண்ணான்.
கடிச்சே கம்பி ஆத்து போட்டான்.
ம்.
இப்ப அவனுக்கு தான் கஷ்டம், நான் பாக்குற நமக்கு கஷ்டம்.
நம்மளுக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது, எப்படி வளர்த்த நாய் இப்படி இருக்குதுன்னு ரொம்ப மன வேதனையாக இருக்குது பார்க்கையில.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் சரியாகும் பார்க்கலாங்க. எல்லா பக்கத்துலலாம் கேட்டோம், கொஞ்சம் லேட்டாக தான் சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. அவன் சாப்பிட சாப்பிட சரியாயிருவான்னு எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகட்டும். சாப்பிட்டானாலே எங்களுக்கு சந்தோஷம்தான் அது.
என்ன பண்ணுறது?
சரி, படுத்துக்கிட்டு வாங்க, ஒரு ஓரமாக போய் படுத்துக்கிட்டு.
சரிம்மா சரி கொஞ்ச நேரம் கழிச்சு அதையும் சாப்பிடுடா கடுவு.
மழை வந்துச்சுன்னா சொல்லுங்கள், இப்போ உள்ளே பிடிச்சி வச்சிடலாம்.
இப்போ தானே தூக்கி அந்த வெளியே கொஞ்ச நேரம் இருக்கட்டு, அப்புறம் மழை வரையும் உள்ளே கொண்டே வச்சுக்கல சாலை கொட்டாய்க்கு போட்டு.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து பரவாயில்லைங்க, நல்லா சாப்பிட்டுக்கிட்டான். காலையிலேருந்து நாங்கள் 3-4 டைம் வச்சோம், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டான். அப்புறம் அந்த வலியிலெல்லாம் கத்துறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாயிட்டான். அதை பார்த்தாலேருந்து தான் எங்களுக்கு வந்து திருப்தியாகி சரி அடுத்தடுத்து வேலையை பார்ப்போம்னு இன்னைக்கு வீடியோ எடுக்க வந்துட்டோம்.
ம் ம்
ம்.
இன்னைக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கான் இல்லைங்க.
இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போகிறான் பாரு.
ம்.
அன்னைக்கெல்லாம் படுத்து படுக்கி ஒன்றுமே ஒன்றுமே பார்க்க மாட்டேன்ட்டேன்.
கொஞ்சம் நீ கம்முன்னு படுத்துக்கிறல, கை கைன்னு கத்திட்டே
ஆ
இன்னைக்கு
கிடந்தான்ல.
ஆ ஒரே சத்தம், வலி தாங்க மாட்டாத.
பரவாயில்ல, சூட்டிப்பாயிருச்சு நல்லா.
ஊசி போடுறதுக்கு அப்புறம் தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாட்டேருக்குது. இப்போ அவனா நெவுந்து படுத்துக்கிறான், சோறு திங்கிறான்.
ம்.
இதை பார்த்து தான் மனசு கொஞ்சம் இப்போ ஒரு ஆறுதலாக இருக்குதுங்க. அந்த 2 நாளாக மனசு ரொம்ப வலி. எங்கள் ஐஸெல்லாம் ரொம்ப அழுதுட்டு அப்படி வளர்த்தன குழந்தையாட்டங்க. என்ன பண்ணுறப்போ தான் இன்னும் கொஞ்சம் சரியாயிருன்னு நினைக்கிறோம். பார்க்கல, நாளைக்கு ஒரு டாக்டர் வரனாங்க, இன்னொருக்க ஊசி போட்டு பார்ப்போம்.
ம்.
அப்புறம் அதுக்கு மேலே கடவுள்கிட்ட வழி அப்படின்னு.
ம்.
சரிங்க, நீ அடுத்தடுத்து நேற்று வந்து நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர மழை, காற்று மழை.
ஆ அடித்த காற்று மழைக்கு
அதில் வந்து வாழை மரம் தாரோட உடஞ்சிருச்சு. அங்கே பாருங்க, தாரோட அப்படியே உடஞ்சிருச்சு.
ம் எத்தாச்சோடு தாறு பாரு, காற்று அடிச்சு எல்லாம் அப்படியே.
ஆமாப்பா, நேற்று ஒரு காற்று தாங்க, ஒரு காற்று மழைக்கே பாருங்க.
ஆ அடித்த மழையில ஆடால
தனிக்கு குச்சி முட்டை கொடுத்துருந்தீங்க, அதையும் தூக்கி எறிஞ்சிருச்சு.
ஆமா, எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுருச்சு.
அதெல்லாம் இதா. ஆமாம் சரி, இதை வெட்டி போடல இருந்தால் வாடி போய் வீணாக போயிரு.
ம்.
வெட்டி பழுக்கு போட்டு இந்த தண்டை உரிச்சு சமையல் பண்ணிக்கலாம்.
ம்.
ஏவாப்பா?
ஆமாங்க, பழத்தை பழுக்க வச்சுக்கலாம்.
ஆ வாழைத்தண்டு உடம்புக்கு நல்லது ரொம்ப. ஆ ஆ தண்டாவு பழம் பழுக்கு வச்சா சாப்பிட்றோம்.
இனி அப்புறம் விட்டா என்ன பண்றது தண்டு. சரி, தார அவரா இருக்கட்டும்.
ஆ தம்பி, நீ இது வந்து வெட்டுவா சாமி, கட்டி வச்ச பழத்துக்கு.
சரி, இந்த பக்கம் வாங்க வந்துடும்.
ஆ
இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான அருவாள் நான் பார்த்ததே இல்லை. ஏமா அம்மாயி ஞாபகார்த்தமாக்கிட்டு மொன்ன அருவாள் எவ்வளோ நாள் வச்சிருக்கிறீங்க?
அது உங்கள் அம்மாயி அருவா, அது கொள்ளுப்பாட்டி அருவா.
ம்.
ஆமா.
உங்கள் அம்மாயி வச்சுருந்து இப்போ நான் பொண்ணையும் வச்சுட்டு வெட்டிட்டு கிடக்குறேன்.
கை எடுத்துங்க சார்.
ம்.
கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, நீ கையை வச்சுக்காத.
ஆ சரி சரி.
ஆ ஆ வெட்டியாச்சு.
ம்.
கொண்டு போய் பையில் போட்டு கட்டிக்கல.
இங்க இருங்க, தூக்க முடியுதான்னு பாக்குறேன்.
ஆ சீலையில் வாட்டர் போத ஐஸு காரம்
தூக்கலாம் தூக்கலாம்.
இல்லைங்க எப்படி?
குடிச்சுக்கு.
சீலை எங்கே கட்டியிருக்கிறா?
ஆ, நான் சுடிதாரு சீலை எல்லாம் ஒன்று தான்.
இது அங்க வெளியே தானே, இங்க கொண்டு வைக்கலாம்.
ம் ஆ கொண்டு வைக்கலாம்.
ஆ
சரி, சாக்கு பிடிக்கிறீங்களாங்க?
எதுக்கு இந்த சாக்கில் ஓடுறோம்னா இது பயிர் வழுக்கு வைக்கிறதாங்க உடம்புக்கு நல்லது. அதெல்லாம் கெமிக்கலை போட்டு சீக்கிரம் பொழுதாரு போட்டால் வெடியற்குள்ள வழுத்து போயிடும். ஆனால் இது 2-3 நாள் ஆகும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இப்படி தாங்க வழுக்கு வைக்கணும். அப்படி 2 நாள் வழுக்கிறதுனா அந்த யூரியா பை வெள்ளை பை இருக்குது பார்த்தீங்களா, மழைக்காய் சாக்கு, அதில் கட்டி அதை எடுத்து மாட்டி இதுக்குள்ளே போட்டு கட்டி வச்சா குப்புன்னு பழுத்துக்கு.
மலைக்காய் சாக்கு.
நம்மளுக்கு கொஞ்சம் பொறுமையாகவே வழுக்கட்டும் அப்படின்னு இதில்
நம்ம வீட்டில் ஒரு தார் ஆல்ரெடி பழுத்தது வேறு இருக்குது.
இருக்குது, பழுத்துருக்கு.
அது பையில அது கட்டி வச்சிருக்கிறோம். அது அப்படி லேட்டாக பழுத்தா தான் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிடலாம், வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லை. அவ்வளோதாங்க. 4 நாள் கழிச்சா பழம் அருமையான வாழை, எந்த பிரச்சனையும் இல்லை.
கட்டுங்க.
நல்லா இறுக்கி கட்டி விட்டணும்.
இருக்கு கட்டி விட்டுலாம்.
ஆல்ரெடி ஒரு தார் பழுத்து நாங்கள் டெய்லி அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அது முடியறதுக்கு இது கரெக்டாக இருக்குது. 4 நாள் கழிச்சு எடுத்தால் போதும், ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ அது முடிஞ்சு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு சாப்பிட்லான்னா அதுக்குள்ளே இந்த மழை விடுதா?
அதே ஓட்டி வந்துடுது.
ஆமா, இது நல்லா மரத்திலே விட்டுருந்தோம்னா நல்லா திரண்டு இருக்கும்
ம்
என்ன அண்ணன் 10-15 நாள்
பழம்.
இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தார் வந்திருக்கு.
கழிச்சு வெட்டி. அந்த அல்ல பாருங்க வாழைப்பூ போட ரெடி ஆகிட்டு இருக்குது.
அடுத்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
அந்த தார் வந்திருக்குங்க. இதா ஒன்று தெரியுது பாருங்க.
அதுல பூ வந்து உடைக்கணும்.
கண்ணே அந்த வாழைப்பூடை உடச்சி போடல பொரியல் கைக்கு காய் அப்பதான் ஊறு.
ஆ வாழைப்பூ உட சொல்லலாமா?
பூ உடைச்சுக்கலாம்.
அதில்
ஆ, சுட்டுக்கலாமே.
சுட்டுக்கலாம் சாமி, நாளாமைக்கு.
சுட்டுக்கலாம் தான். நாளைக்கு நாளைக்கு சுட்டுக்கலாங்கிற.
நாளைக்கு நாளான்னைக்கு சுட்டுக்கலாம்.
அவ்வளவுதான்.
ம் ம்
ஆனால் உடச்சி வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில்.
இப்போ உடைச்சுக்கலாம். இப்போ கரெக்டான பதம் தான். உடைச்சு வச்சுக்கிட்டு
உடச்சா காய் நல்லா ஊறு, அதுக்கு தான் இப்போ உடச்சிடலாம்.
சரி உடச்சிக்கலாம் உடச்சிக்கலாம்.
ஒரு நேரக்கீடு சுட்டுக்கலாம்,
நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு சுட்டுக்கலாம்.
ம்
நேரக்கீடு சுட்டா கிடக்கும்.
நல்லா மழை பெய்யறதுக்கு நல்லா இருக்கும்.
சரி பாட்டி தூக்கிட்டு போங்க.
நல்லா உடத்தையே மொறுக்கு மொறுக்கு.
பாடி தூக்கு, பாடி தூக்குங்க.
ஆ வாயா கொட்டு கொட்டு.
பாடி டிஸ்போஸ் பண்ணியாச்சு. சரி, நீ வந்து தண்டை அறுப்புமாங்க.
தண்டை வெட்டலாம் தம்பி, நீ அதை வெட்டி போடு, நான் ஐஸ் உரிச்சு போடுறேன்.
ம் சரிம்மா.
ம்
இந்த மண்ணை கத்தி தாங்க முதல்ல முடியும்.
நாளைக்கு வேற இல்லையா?
ஏன்ற கத்தித்தான் போய் எடுத்தாவ, அப்போ நான் இருக்கிறதான் தருவேன்.
இந்த கருமாந்திரத்தை தூக்கி முதல்ல தலை சுற்றி வச்சுருங்க.
கொண்டா எங்கள் அம்மா சொத்து விடு.
கீழே ஓட்ட கூட யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
ஆட இந்த கத்தியில வெட்ட முடியலையாம்மா.
ஆ
இது எங்கள் அம்மாயி வச்சுருந்தாங்க.
ஆ.
அப்புறம் எங்கள் அம்மா அந்த கருவாயில தான் காலம் தள்ளினாங்க.
கத்தி கருவாள் கடைசி வரைக்கும் அருவாள்னு வரல.
அப்புறம் இப்போ நான் வெட்டிட்டு இருக்கிறேன். அடுத்தது என் பையனுக்கு கொடுக்கலான்னு பார்த்தா கத்தி வாங்கினோடனே ஓடி போயிட்டான்.
பெரிய பெரிய பாரம்பரிய சொத்து. அப்படியே ஒரு
இங்க யாருங்க, அம்மாயி மேல இருந்து பாத்துட்டு இருப்பாங்க.
ஏன்டா என் பேர இப்படி பேசுறாடான்னு இந்தா தென்னை மரத்தில் உட்காந்துருக்குது எங்க அம்மா,
எங்க அம்மாயி வந்து நல்லா இங்க பாருங்க,
ஆமா,
பார்த்துக்கோ.
காலை வரக்குன்னு எடுத்து போடுவேன். எங்க அம்மா இது எப்படி பல பலன்னு வச்சிருக்கீங்க, அருவா மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆனா எங்க அம்மா தீட்டு தீட்டு தீட்டிக்கு நாடு தீட்டுதே கட்டதில்லை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படியே தான் கத்தி இருக்குமா, கையே இருக்காத மாதிரி. இது கத்தியா?
இது வந்து கோடாலி ஆட்டம்.
இது இது கோடாலியெல்லாம் வெட்டு, இது வெட்டாது.
இது சும்மா சோகேஸ் பொருள் அருவாள்ன்ற பேர்ல.
இத கீழே ஓட்ட.
இது நாலாவது தலைக்கட்டு போயிட்டு இருக்குது. என் பையனுக்கு போனா அஞ்சாவது தலைக்கட்டு.
இது எங்க பாருங்க, என்னமோ எங்க அம்மா வந்து 10 பவுன் நகையை வந்து பத்திரமா அடுத்த இது தலைமுறை கொடுக்குற மாதிரி.
இங்கோ நவை பாட்டி வச்சால யாரும் விடுவாங்களா?
இந்தா
இது எங்க ஓட்டாலும் கிடக்கு கேப்பா இருக்கு.
அம்மா, இந்த ரூபாய் யாருமே எடுக்க மாட்டாங்க. இது அருவாளா தான் எடுப்பாங்க.
மொன்னையா இருக்கிறது இன்னும் எடுக்கவே தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க.
அதுதான் அஞ்சு, அதான் நாலு தலைக்கட்டு வந்துட்டு இருக்குது.
அது எடுத்து பார்த்துருப்பாங்க, இந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு ஒரு சம்பந்தமே இல்லையே, என்ன மிஞ்சி போனா ஏதோ ஆணி அடிக்கிறதுக்காகவுன்னு எடுத்துட்டு போனா உண்டு.
ஆமா, வித்தியாசமே இல்ல.
இந்தாங்க பத்திரமா கொண்டு உங்க சொத்தை வச்சுக்குங்க.
ஆமா, நான் பத்திரமா தான் வச்சுப்பேன்.
ஆமா ஆமா, இல்ல நான் தூக்கிட்டு வேற போயிடுறாங்கன்னு.
ஆறு தூக்குறேன், நாலு தலைக்கட்டு கிடக்குது. அதனாலதான்
அதனாலதாம்மா அத்தனை விளக்கட்டு கிடக்குது அது, அதனால வச்சுக்கோங்க.
இல்லைன்னா போயிருக்கு.
இல்லைன்னா எப்பயோ ஆட்டை போட்டிருப்பாங்க.
இது வேற எனக்கு வேற தராங்களாமா, பெரிய அதிசயம்.
ஐசு உசாரா நில்லு, மேல வந்து வெட்டி போட்டு போறேன்.
ஆமா ஆமாங்க, தள்ளி தான் நிக்கிறேன் நான்.
பாதியோட வெட்டுறா தம்பி மேல. பாதி இருக்கட்டும், அப்புறம் ஒருக்க வெட்டிக்கலாம்.
பாதியோட வெட்டினா போமா?
போதும்.
போது அப்புறம் எல்லாம் வெட்டி என்ன பண்றது?
அப்புறம் நான் ரெண்டா கழிச்சு ஒருக்க வெட்டினோம்னா
நெல்லிக்காய் மரத்து மேலே விழுவுமே என்னமோ.
ஓய்,
உளுந்தா உழுவாங்க. அந்த பாரு இருக்குது, ஒன்றும் பண்ண.
சரி சரி, ஒரு வாரம் தான் உடைஞ்சது. என்ற அருவா எப்படி வெட்டுது? அருவாளாமா?
ஒரே வெட்டின்னு 9 தடவை சீவுது.
என்னை இது போட்டு தள்ளிடாதீங்க.
அருவாள் புடுங்குமாயோ, இந்த பக்கம் வா.
நான் இந்த பக்கம் வந்துக்கிறேன்.
இதுல வேற கத்தி பத்தி பெருமை.
இல்ல இல்ல, அந்த வரச்சருவுமா. ஏமா நேர நிமித்தியமா இந்த அருவாள் அந்த அருவாள் ஒன்னாயிருமா?
அது புத்தக வெட்டு வெட்டையிலே நினைச்சு பார்த்து இதை விட மோசம்னு.
மா இது சருவு மாட்டுதுமா. இப்ப நான் இது எத்தனை வெட்டில வெட்டணும்?
சருவு எங்க மாட்டுது? கத்தியில் போய் சருவு மாட்டுதாமா. எத்தனை நேரம் சரக்கு ரெண்டு வெட்டு விட்டுட்டு போனேன்.
இருங்க, இதாயிர போதுங்க, காரையாயிரும்.
அடி ஒரு தூக்குனா அப்படியே அழுங்காம போயிடும். கையில் வரணும்.
அருவாள்ல தான் கொண்டு போறேன்.
ஆமா, வேணாம். தூக்கி அப்படி எட்ட கொடி போட்டுரு, கடத்துல போடுறாரு.
வானம் இங்க நல்லா இருக்கு.
மழை வேற தூருது கணக்கா, நாம வந்தாத்தான் தூருது.
மேல மேகத்தை பாருங்க, கரு கருன்னு.
அதான் தூரிட்டே இருக்குது.
போக மூட்ட மாட்டோம்.
புரட்டாசி மாசம் அப்படித்தான் இருக்கு.
ஆமா.
அது நான் பிறந்த காட்டுதான், பிறந்த மாசமா போச்சுல்ல.
ஆ அடே, பொட்டாசியில பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, நீங்க மட்டுமா?
ஏன் நாங்கெல்லாம் பிறக்கலையே அந்த மாசத்துல? நான் தான் பிறந்தேன் புரட்டாசியில.
ஆ
நான் தான் பிறந்த புரட்டாசியில, ரெண்டாவது பிறந்தேன்.
ம்.
நீங்க பிறந்தா தான் நான் பிறக்க முடியும்.
என்ன மாதிரி நீ புரட்டாசியில பிறந்ததுனாலதான் மழை பெய்யுதுங்கிற, நான் பிறந்ததுனாலதான் மழை பெய்யுது.
என்னம்மா பேசுறீங்க? இப்ப நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் பிறந்தேன்.
ம்,
நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப மழை பெய்யுது.
நீ
உங்க பிறந்த நாளுக்கு மழை பெஞ்சுதா?
பிறந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள பிறந்த.
அதுக்கப்புறம் அதுல வாரிசு பிறந்துட்டே தான் இருக்கு. என்ன
நான் மட்டும் சும்மாவா? நானும் தான் பிறந்தேன். ஆனா தை மாசம் பிறந்துட்டேன்.
பிறக்காத மனுஷங்க யாராச்சும் வருவாங்களா?
நான் தை மாசம் பிறந்தேன்.
நீ பிறந்தியா ஐசு?
தையில என்ன வந்து வரும்?
தை பிறந்தா வழி பிறக்கு.
நான் வந்தங்காட்டி தான் எல்லாருக்கும் வழி விட்டேன்.
என்ன வழி? மரண வழி.
வழி எல்லா வழியும் விட்டேன், அந்த வழி கிடையாது.
நல்ல வழி.
ஆமா,
எந்த வழி? உடம்பு வலியா?
இல்ல இல்ல, நல்ல வழிம்பாங்க.
நல்ல வழி விட்டேன்.
இதை கட் பண்ணி எடுத்துட்டாமா?
வேற வழி.
வேற வழி எல்லாம் வழியிலேயே வருது.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மலை நெல்லிக்காய் மரம் பெருசு வச்சிருந்தோம். அது வேற எங்க அம்மா அதிலே உடச்சு விட்டாங்க.
நல்லா பெருசாயிடுச்சு.
அதான் மக்களுக்கே தெரியும் யார் உடச்சா யார் வெட்டுனான்னு.
ஆமா
ஆமா, இது இடைஞ்சலா இருக்குமா, நீங்க வந்தா கூழையா இருக்கிறதுக்கு இடிக்கி, அதுக்கு தான் வெட்டினேன்.
இந்த கூளைங்கிறது ஒரு வீடியோ தவறாத நம்மளை சொல்லி போடுற ஐஸு.
ஆமா. எங்கேயோ இவர் ஒரு பனைமரத்தளவு வளர்ந்துட்டேன்னு ரொம்ப தான் பிகு பண்றாரு.
நாங்கள் வளர்த்தியா பெத்த முடியும், நீ வளர்ந்துக்கிட்ட.
ம்.
இல்லைன்னா கூழையாத்தான் இருந்திருப்பேன்.
நான் எங்க ஆயாலாட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏது
கோயாளாட்டம். ஆமாங்க, எங்கள் மாமியா பணம் மரமாட்டம் இருக்கு.
பணம்? ஆமா, எங்க அம்மா எங்க ஆயா வளர்த்திதா பின்ன உங்களையாட்ட கூட கூலையாவா?
ஆனால் எங்கள் மாமனார் கூடதானுங்க. அத்தை உள்ளே மாம்பாயினு முடி அப்படி கட்டிக்கிட்டாங்க அந்த காலத்தில்.
ஆமா அதானே, இப்போ இருந்தா ஹில்ஸ் செருப்பு கொடுத்துருப்பாங்க.
அப்பெல்லாம் வந்துங்க ஆம்பளை வளர்த்தியா இருக்கணும், பொம்பளை தோலுக்கு தான் இருக்கணும்பாங்க. ஆனால் அவங்க சொந்தம் வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று கூடி கட்டிக்கிட்டாங்க.
அது எதுக்கு அப்படி சொன்னாங்க? ஏன் அப்படி சொன்னாங்க?
அது ஆம்பளைக்கு கீழே தான் பொம்பளை இருக்கணுமா. அப்போ அன்னைக்கு பொம்பளைங்க அடிமைப்படுத்துனாங்களா அந்த காலத்தில். இன்னைக்கு தான் சம உரிமை.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்பெல்லாம் வந்து
அப்படி இல்ல, அது எனக்கு தெரியும்.
இன்னைக்கெல்லாம்
இங்க வா,
வயசுலே பாத்தீங்கன்னா மூத்தவங்களை கட்டிக்கிறாங்க.
ஐசு, இன்னைக்கெல்லாம் பொம்பளைக்கு வச்சு வாங்குறாங்க.
ஆமா.
இங்க வாங்க, நான் எனக்கு தெரியாது ஏன்னு நான் சொல்றேன். வாங்க வாங்க, இந்த பக்கம் செல்ஃபி போட்டு எல்லாரும் வாங்க.
ஆ ஆ ஆ இப்படி திருப்பிக்கிறதா?
அரிய தகவல் சொல்றேன், தெரிஞ்சுக்குங்க.
என்னது?
ஏன் அப்போ வந்து ஆம்பளை எங்க அம்மாவை காணும் பாரு, பத்தியா அது கூலையா இருக்க தெரிய மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஏமா பூனை குட்டியாட்ட முன்னாடி வந்து நில்லுங்கம்மா, தெரிய மாட்டேங்கிறீங்க.
ஐயோ பயம் வார்த்தை வாங்க.
வாழை மரம் கூட தெரியுது.
ஆ
எதுக்கு அந்த காலத்துல வந்து ஆம்பளைங்க வளர்த்தியா இருக்கணும் பொம்பளைங்க கூலையா இருக்கணும்னு சொன்னதுன்னா, ஏன்னா இப்போ என் பொண்டாட்டி பயன்படுத்திட்டு தான் இருக்கிறான்.
ம்.
ஒற்றை அடிக்கிறது, இந்த காய் உரிக்கிறது, அதை எடுத்து கொடு. அந்த மேலே டப்பா இருக்குது பாருங்க, அதை எடுத்து கொடுங்க. இதுக்கு அப்புறம் இந்த தீபாவளி வந்துருச்சுன்னா மேலே அண்டாவெல்லாம் கீழே இறக்கி கொடுங்க. இதுக்கு
ஆ.
ஆமா, தேங்காய் ஓடுறதுக்கு மற்ற
தான் இது ஆம்பளைங்க முடிவு பண்ணது இல்லை, பொம்பளைங்க லேடிஸாக முடிவு பண்ணது தான்.
அது வேணா கரெக்டு தாங்க.
கரெக்டு கரெக்டு.
இவரு ஹைட்டா இருக்காருன்னு பார்த்துதான் முடிவு பண்ணா இவர் நமக்கு சரிப்பட்டு வருவாருன்னு.
அப்படி போய்
எந்த வேலைனாலும் கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற வேலையெல்லாம் வாங்கிக்கலாம்ல.
ஆமாங்க.
சரி உரிக்கிறீங்களா?
ஆ உரிக்கிறேன் உரிக்கிறேன்.
அப்படியே உரிச்சிங்கன்னா பரவாயில்ல.
குழம்பு உரி.
ஆமாம், ஏன்னா விகிரி போலன்னு தந்துடுற, கையில் அப்படியே புட்டு மாவாட்டு புட்டு புட்டு நிற்குங்க.
என்ன ஜிம்முக்கு போறேன், இது கூட செய்ய மாட்டேங்க.
ஆத்தா நான் எப்படி கூலைன்னு வீடியோ தவறா சொல்லணும், நீங்களும் எல்லா வீடியோ தவறாம
ஆ
ஆம், அதுதான் உண்மை.
சிம்முக்கு போறா சிம்முக்கு போறா சிம்முக்கு போற.
ஆ எங்களால வெட்டி இழுக்க முடியலன்னு சிம்முக்கு போறவைய பட படன்னு உரிச்சா வராதா?
வீட்டுக்கு இருங்க, இப்ப பாருங்க மான்றேன் என்கிட்ட. இங்க
வர
என் பையன் மறைச்சுக்கிட்டா பாருங்க சொல்றாங்கன்னு.
பாருங்க, டெய்லி ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு மட்டும் அப்படியே இங்க பாரு இது ஏறிடுச்சு, அங்க பாரு அது ஏறிடுச்சு, இங்க பாரு அது இங்க பாருங்க என்ற வயிறையும் அவர் வயிறையும் காட்டுறது.
ஆ 50 கிலோ 100 கிலோ அடிக்கு தூக்கி போடுங்கிறது.
இங்க பாரு உன் வயிறை விட என் வயிறு குறைஞ்சிருச்சுன்னு.
இங்க வேற, நான் ஒழிச்சு தாரேன், ஒழிச்சு தாரேன்ட்டேன்.
அப்ப இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும்.
விட்டுருக்காய சாமி.
அவ்வளவுதாங்க.
சாமி சாமியா இருப்பீங்க வீட்டுல.
தொண்டை வலி வந்து கத்த பேசுனது இப்ப பலன் அளிக்குது.
இப்போ கை பிடிச்சிக்க.
நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அண்ணா ஏன் வந்து இவ்வளோ ஒல்லியாயிட்டு போறாரு, கண்ணாமூலியில உள்ள போகுது அப்படின்னு. ஏதாவது அதுவும் பாவம் நிறைய பேர் வந்து ஏதாவது உடம்புக்கு இது பிரச்சனையான்லாம் கேட்டீங்க.
அதெல்லாம் இறக்கிறதுக்கு நான் படுற பாடு எனக்கெல்லாம் தெரியும். சோறாக்கி போறது இல்லைங்க, நல்ல சோறு சாறு தரது இல்லைங்க.
யார் ஏமாத்துறான் பார்த்துக்கோ.
அப்பெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
வவுறு குறையிருக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, அவர் வந்து ஒரு மாசமா ஜிம்முக்கு போயிட்டு இருக்காரு.
வவத்தை
2 மாசமா போறேன்.
2 மாசம், சாரி தப்பா சொல்லி 2 மாசமா போறாருங்க.
ஆளப்பாரு ஆள.
அதனாலதான் இவ்வளவு ஒல்லி ஆயிட்டாரு. போது விடுங்கன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, போயிட்டே இருக்காரு. சரி போட்டு நல்லது தானே. 30 வயசுக்கு மேல, 30 40தாங்க, 30
ஏய் என்னடி
56 முடிஞ்சு 57.
50க்கு மேல ஆயிடுச்சு. அதனால ஜிம்முக்கு போகட்டும்.
யாரும் தேவையில்ல, நல்ல புள்ளைய பார்த்து கட்டி வச்சிருக்கிறீங்க.
ஏம்பா ஏன்டா தங்கண்டி?
வேற யாரும் தேவையில்ல, ஒருத்தி போது.
ஆமா, நல்ல பிள்ளைய கல்யாணம் பண்ணங்காட்டி தான் இப்ப நீங்க ஜிம்முக்கு போறீங்க.
இல்லைன்னா என்ன கோர்ட்டுக்கு போவாங்க.
ஏன்
மழை வர வீடியோ போடணும்.
மழை வருது ஒத்துக்க.
என்னம்மா,
நீங்க மழை வர்றது, நீங்க தான் டிவியில் மழை ஓடுற வீடியோ படம் ஓடுறீங்க, அதை நான் ஒன்று.
எங்க வீட்லயே எங்க வீட்டுக்கு வர சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லுவாங்க, எங்க டிவி ஆன் பண்ணா உங்க வீடியோ மட்டும்தான் ஓடுன்னு.
ஆமா,
அதுக்கு சொல்றேன்.
எங்க வீட்லயே ஒரு குட்டி சப்ஸ்கிரைபர் வளர்த்திட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இவதான் 24 மணி நேரம் எங்க வீடியோவே தான் பாக்குறா.
எங்க வீடியோ எங்களுக்கே சலிச்சு போயிருதுங்க. எந்நேரம் பார்த்தாலும் எங்களுதான். அது எதுக்கு பாக்குறதுன்னா, அதுல அவங்க அக்கால இவ்வளவு பேசியிருப்பாங்க ஏதோ ஒரு வீடியோவில்.
அத பாக்குறதுக்காகவே
அதை உட்காந்து அப்பா அதை ஓட்டி விடுங்கப்பா, இதை ஓட்டி விடுங்கப்பான்னு பார்த்துட்டு இருக்கிறது.
அதையவே பார்த்துட்டு இருப்பாங்க.
எங்களுக்கே சலிச்சு போச்சு. சரி கொஞ்ச நேரம் போய் உட்காந்து வேற ஏதாவது படம் பார்க்கலன்னா நாம வீடியோ போடுங்க, நாம வீடியோ போடுங்க, இதே தொல்லைதான் எங்களுக்கு.
இருங்க, வீடியோ காட்டிக்கலாம். அவ்வளோதான், உரிச்சாச்சுங்க.
லட்சுமி, இப்ப என்ன வேலை, என்ன வீடியோ வேணும்?
எனக்கு மழை ஓடுற வீடியோ.
மழை வர வீடியோவா?
நாம அன்னைக்கு மழை வர அன்னைக்கு இடியாப்பம் முடிஞ்சுமில்ல.
அந்த இது நாங்கள் மேவானி போனோம்ல, மேவானி வீடியோ.
ஓ மேவானி வீடியோவா?
அதுவா
அதான் மலையில தப்பிச்சு ஓடி வந்தோம்ல,
எங்க அம்மா டூருக்கு போனாங்க அந்த வீடியோ.
மேவானி வீடியோவா?
அதுதான் மழை ஓடுற வீடியோ.
அதுதான் சாமி கொள்ளுப்பாட்டி வீட்டுக்கு போனோம்ல, அங்க ரோட்ல மழை வந்துச்சுல்ல.
அதான் மழை வரும்போது வண்டியில வந்தோமே அதுவா?
சரி, என் பிள்ளை பத்திரக்காளியே மாறிடுவோம். நவுருமா இந்தக்குவா.
டிவியில்.
புடக்குண்டக்கும்
புடக்குன்றது அது எப்படி கார்த்தி எடுத்து புடக்குன்றுமா?
கொஞ்சம் லூசா உங்க போகுது.
சூப்பரு.
நம்ம வாய் அதான் பெத்ததாய் பேச அன்னைக்கு கேட்க வேணுங்கிறது.
ஆமா,
கேட்டுதான் இருந்தேன் காதுல, செயல்படுத்தல. அதே சின்ன சின்னதா வெட்டுறதுக்கு அம்மா சிரமப்படுவாங்களா, அதுக்கு தான் நானே உடச்சு உடச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
அதனால நீங்களே வெட்டி கையில வெட்டிட்டீங்க.
போதும்.
போதும் போதும்.
மறுக்க செஞ்சுட்டு எடுத்துக்கலாமா?
இன்னும் மரத்தில் இருக்குது, 2 நாள் கழிச்சு வெட்டிக்கல.
ஆமா, இன்னும் பாதி விட்டுருக்கோம்ல அப்படியே.
ஒரு நாளைக்கு பொரியலுக்கு போகுது.
இது என்ன, இது வாழை மட்டை
அது இந்த வாழ மாட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
மட்டை.
கழுவுனா போயிடும்.
இந்த பூ தாங்க வாழைப்பூ சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து இதை பாருங்க, தார் ஃபுல்லாக விட்டுருச்சு. இனி பூவை வந்து நம்ம உடச்சிக்கலாம். உடைச்சாதான் காய் வந்து நல்லா திரளும்.
ஊறும். ஆமாம்
பூ நல்லா பெரிய பூங்கிட்ட.
ஆமா ஐசு. ஏன் ஐசு இப்போ உடச்சி நாம் வடை சுடுறதுக்கு அந்த 2 நாள் வச்சிருந்து சுடுறோம்ல, அப்போவே நாம் உடச்சி அப்போ ஃப்ரெஷ்ஷாக சுட்டுக்கலாம்.
ம் அப்படி கூட பண்ணிக்கலாம்.
இப்போ கொலை பிரிச்சுக்குள்ள வச்சுட்டு கிடக்காண்டி.
சுடுறப்ப ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சுக்கலாம்ல.
அப்போ கூட உடச்சிக்கலாம்.
அப்போ கூட உடச்சிக்கலாம் வாங்க.
எப்படியும் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு தான் போட போகிறோம்.
இப்போ காய் வேற எல்லாம் வச்சிருக்கிற வீட்டில் வீணாக போயிடலாம்.
ஆமாம்
சரி வாங்க.
சரி, அப்போ நாளைக்கு நாளான்னைக்கு உடைச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆ, உடச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
முருங்காய் வேணாம், சாம்பாருக்கு ரெண்டு பொரிச்சுக்கலாம்.
காய் முருங்காய் பொறிச்சுக்கலாம் வாங்க.
சாம்பார் வேணா வச்சுக்கலாம், முருங்கைக்காய் ரெண்டு பொரிச்சு. வா வாதாங்க, முருங்கை மரத்துக்கு போகலாம்.
போதாங்க, முருங்காய் பறிப்போம். ப்ளீஸு.
கிளீஷ் என்ன பண்ணுது தோட்டத்துக்குள்ள? கிளீஷ் சங்காயா சங்காயா என்றா பண்ணுற தோட்டத்துக்குள்ள?
விதையெல்லாம் பறிச்சு விட்றாதீங்களா, ஏற்கனவே எல்லாம் முளைக்க மாட்டேங்குது.
உங்க போன் உங்கள்கிட்ட தானே?
ஆமாம்.
அலாரம் அடிக்கும்.
வாக்காடு செட்டு மேலே வீடு வைக்கிறோம். நான் மழை வந்தா
மண்ணில் போய் விளையாடு. மழை இன்னைக்கு நல்லா வந்து பெய்ய போகுது.
அப்பா இங்க முயல் உட்காந்து சாப்பாடு தண்ணி சாப்பாடு எல்லாம் பார்க்குறக்கு.
நீர் ஓட்டணும் பாரு.
என்ன சாமி?
உங்கெல்லாம் அக்காவை இப்படி செய்யவால அட மாதிரிதான் போட்டிக்க.
ஆ, நீ போட்டிருக்கியா? இங்கே என்ன உட்காந்துருக்குது? முயலா?
ஆமா, முயல் உட்காரும்.
சரி, முயல் எங்கே இருக்குது காட்டு.
இல்லப்பா, இங்க பாருங்க முயல். என்ன முயல்?
அது ஓ, கையில் முயல் இருக்கா? என்னடா ஒரு நாள் பேயை கூட்டிகிட்டு நடக்கிற, ஒரு நாள் முயல் கூட்டிகிட்டு நடக்கிறானா? என் கண்ணுக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
என்ன முயல் இங்க வச்சாடா சூப்பரா இருக்கும்.
ஆ, சூப்பராக இருக்குமா? முயலுக்கு சாப்பாடு போடுறீங்களா?
ஆமா, இல்லப்பா, இப்ப யானையுமே இங்க உட்காந்து பார்க்கும்.
ம், யானை அங்கே உட்காந்து பார்க்குமா?
ஆமா,
முயல், யானை, வேற என்ன இருக்கு?
இங்க பாருங்க,
ம்,
ஏய் முயல் கூட்டிட்டு வருதாமா?
ரெண்டு யானை.
ரெண்டு யானையா?
எங்க அப்பா ரெண்டு யானை ரெண்டு.
இங்கே வாங்க வம்சம், இங்கே வா. உங்கள் வம்சம் வாயேன், இங்கே வாயேன்.
இங்க பாருங்க நாய்க்குட்டி.
நாய்க்குட்டியா? சரி வம்சம் இங்கே வாயேன். உன் மூஞ்சி பொம்மி மாதிரியே இருக்குது, அழகா பொம்மி மாதிரி.
இல்ல பொம்மை மாதிரி இல்ல, பூனை மாதிரி இருக்கு.
சரி இங்கே வா. சரி மோடி சொல்லிட்டா, உன் மூஞ்சி பூனைக்குட்டி மாதிரியே இருக்கு. அடே சரி உட்காந்து விளையாடு.
பூனைன்னு சொல்லிட்டா மியாவுன்னு ஒரு கத்து கத்திடுவான்.
ஆமாம், பொம்மின்னு சொன்னா அது என்னமோ ஒரு பொம்மி சொல்லுவா.
பாப்பி பொம்மையும்பா இன்னைக்கு சொல்லல அது.
இது என்னம்மா அது?
காய் பெருசாயிடுச்சு.
ஆமாங்க, அங்கேயுமே பெரிய காய் இருக்கும்.
மழை வேற அங்கே வாரி அத்தத்தோட தொம்பையாட்டம்.
இதெல்லாம் பொறிக்கலாம் தான்.
இதெல்லாம் கணக்கான காய்.
சரி, எங்க அத்தை ஒரு
நான் பொறிக்க தேவையில்லையாட்டு இருக்குது.
டெக்னாலஜி பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. எங்க அத்தை
எல்லா பக்கம் தொட்டில் கட்டி தொங்கிட்டு இருக்கிறேன்.
இந்தா அங்கங்க. எங்க அத்தையை பாத்தீங்களா? ஒரு டெக்னாலஜியே உருவாக்குறதுக்கு காரணம் இவர் தாங்க, வேற யாரும் கிடையாது.
நானா? நான் தான்.
போய்
ஆமாம், நான் எல்லாம் சொல்லி கொடுக்கல, சயின்டிஸ்ட்டு.
அந்த அது கிடையாது, போய் எது பொறிச்சிட்டு வர சொன்னாலும் என்னையவே அனுப்புங்க, நீங்களும் கூட கூடயே இருக்கீங்கன்னு திட்டிகிட்டே இருப்பாரு.
ஆ, அது அதுக்கா?
அதனால இது கொண்டேத்துக்கு போச்சா மவளை, நீ உன்ற சொல்றபடி நான் கேட்க வேணுமா, நீ என் பேசுதான் நீ கேட்க வேணும்னு தலை விடுறது காட்டி தொங்கட்டும் பாருங்க.
ஆ,
காய் இப்படி பறிக்கலாம், இப்படி பறிக்கலாம், இப்படி உட்காந்துட்டும் பறிக்கலாம். இவனு தாங்கிட்டா கிடக்கிறது. அப்போ
எனக்கா கல்லை கட்டி விட்டுருக்குறீங்க?
ஆமா, அப்புறம் எட்ட மாடைக்குது என்ன பண்றது?
ஆமா, பாருங்க எல்லா இடத்துலயும் கல்லு கட்டி கட்டி இருக்கு.
சல்லையா எட்ட மாடைக்குது போயிருது. அது சொல்றபடி கேட்காம
அப்போ தென்னை மரத்தில் இனிமேல் தேங்காய் உரிக்க சொல்ல அதில் கல்லை கட்டுங்க.
அது உளுந்துருக்கீங்க. நாங்க எடுத்து மட்டை கூட பல்லு கடிச்சு இழுத்துருவோம்.
அது வந்து உங்க டியூட்டி தான்.
ஆமாம், சொன்ன மாதிரி இது நல்ல ஐடியா தான்.
காய் வரும்.
இதான் அங்கங்க இருக்கு பாருங்க கல்லு.
சுத்தி சுத்தி தொங்குதாங்க போய் பாரு.
ஆ.
எல்லாமலையும் கட்டி விட்டுருக்கிறேன். மாதுவாதான் தொங்குது பாரு, சும்மா ஒரு கீழே கிழிச்சு எல்லாம் பட்டி.
என்னம்மா ஒரு டன்னு கல்லை கட்டி வச்சிருக்கீங்க, மரம் படுத்தே படுத்துருச்சு.
காயை விட கல்லு வெயிட் வந்துருச்சு.
ஆமா, கல்
காய் பெருசா பெருசா வெயிட்டாகவும் அப்படி கீழே வந்துடுச்சு.
எல்லா பக்கமே காய் கீழேயே இருக்குது. ம், ஐஸுக்கே எட்டுது.
ஆமா,
சோத்துக்காய் நல்லா மொத்தமா எப்பா ஒரு சட்டி.
நல்லா பார்க்க தான் வந்து முத்துன மாதிரி இருக்கு.
வரேன் வரேன் அப்பா வரேன் இரு.
ஆனா நல்ல சோத்துக்காய் உள்ள
சோத்துக்காய்
ம்,
வந்து நல்லா சதையா இருக்கும்.
இந்த ரெண்டு காய் அரிஞ்சு ஒரு சட்டியே நப்பி போயிடும். ஒரு சம்சாரம் வீட்டுக்காகும்.
ஆமா, ரெண்டு காய், ஒரு காயே வந்து சட்டி பிடிக்காது அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு இருக்கு.
இன்னும் காய் மரம் பூரா இருக்குங்க. நாங்க வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வர மாதிரி வந்து வந்து மரத்துக்கிட்ட வாங்கிட்டு போயிடுவோம். பாருங்க காய் நிறைய இருக்கு இன்னுமே. பூவும் பாருங்க வச்சிருக்கு, முருங்கைப்பூ.
ஆமாம்
அது மறுபடியும் காய்ச்சாலும் கீழே தான் தொங்க வேணும், மேலே போகக்கூடாது.
ஆமா, அப்பதான் நாங்க எங்க அத்தை சொன்ன மாதிரி இப்படி இப்படி அப்படிலாம் பொறிக்க முடியும்.
ஆமாம்.
நின்ன வாக்குல பொறிச்சிட்டு வந்துடலாம். இங்க பாருங்க, இங்கேயும் காய் இருக்குது. அதெல்லாம் அடுத்த கட்டா பொறிச்சுக்கலாம்.
அது இன்னும் 10-50 காய்க்கு மேலே இருக்கா.
இங்கே தலைக்கு மேலேயும் கிடக்குது, புறத்தாண்ட கிடக்குது.
ஆமா, நிறைய மரம் பூரா காய் இருக்கு.
சுற்றியும் தொங்குது, நிறைய பிடிச்சிருக்குது. மறுபடியும் பூ இருக்குது, அடுத்து பிஞ்சு மரு இந்த நூல் மேலே பிஞ்சு போயிரு.
ஆமா, இங்க பாம்பு மாதிரி.
குட்டி பாம்பு பச்சை பாம்பாட்டம்.
அவ்வளோதாங்க. இனி நாங்கள் போய் மழை பெய்யும் எப்படியும், அதுக்கு நல்லா சூடாக சாம்பார் வச்சு சாப்பிட போகிறோம், முருங்கைக்காய் சாம்பார்.
ஆமாம்,
இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே ஷேர் பண்ணுங்க. முருங்கை சாம்பார் தான் சாப்பிட வாங்க.
பாய்.
பாய்.